வணக்கம். ஸ்ரீ காளீஸ்வரி கல்லூரி இளங்கலை தமிழ் முதலாம் ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கான தமிழியல் கல்வி வள ஆதாரங்கள் பாடத்தில் இடம்பெற்றுள்ள கல்வெட்டுகளின் உள்ளடக்கம் பற்றி காண்போம். ஒரு கல்வெட்டு பழங்காலத்தில் எங்கே அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பாறைகள், குகைகள், கோயில்கள் போன்றவற்றில் கல்வெட்டுகள் வெட்டப்பட்டன. இந்த கல்வெட்டுக்களில் என்ன உள்ளடக்கம் அமைகின்றது, என்ன செய்திகள் இடம்பெறுகின்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெரும்பாலும் தானம் வழங்கியவர்கள் அவர்களை பற்றிய செய்தி இடம்பெறுகின்றது. யார் வழங்கியது, என்ன வழங்கினார்கள் அப்படிங்கிற செய்தியும், யாருக்கு வழங்கினார்கள் அப்படிங்கிற செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. இதை தவிர கோயில் வழிபாட்டு முறைகள், ஒரு கோயிலை கட்டி முடிச்சுட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களில் அந்த கோயிலை வந்து எப்படி வழிபாட்டு செய்யணும், அங்கே வந்து என்னென்ன விழாக்கள் கொண்டாடப்பட வேண்டும், அந்த விழாக்கால சிறப்பு நிகழ்ச்சிகள், நந்தா விளக்கு எரிவதற்காக வழங்கப்பட்ட அந்த தானங்கள் பற்றிய செய்திகளும், தேவ கன்னிகளின் கடமைகளை பற்றியும், அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அணிகலன்கள், கடவுள்களுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட அணிகலன்கள், செப்புக்கலன்கள் போன்றவற்றை பற்றிய செய்திகளும் இந்த கல்வெட்டில் இடம்பெறுகின்றன. இதை தவிர கோயில் கட்டியவர், அந்த சுற்றுச்சுவரை எழுப்பியவர், குளம் அமைத்தவர், இவர்களை பற்றிய செய்தியும் அந்த கல்வெட்டுகளில் இடம்பெறுகின்றது. இதை தாண்டி குறுநில மன்னர்களின் உடன்படிக்கை, மக்களின் உரிமை பத்திரங்கள், ஊர் சபையின் விதிமுறைகள், புலவர், மருத்துவர்கள், கல்லூரி, புத்தகசாலைக்கு அரசர் வழங்கிய அந்த தானங்கள் பற்றிய இறையிலி நிலங்கள் பற்றிய செய்திகளும் இந்த கல்வெட்டுகளில் இடம்பெற்றிருக்கின்றன. அரசன் வழங்கிய தானம் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் வழங்கிய தானம், அந்தணர்கள் வழங்கிய தானம் பற்றிய செய்திகளும் கல்வெட்டுகளில் இடம்பெற்றிருப்பதை நம்மளால் பார்க்க முடிகின்றது. இந்த கல்வெட்டுகள் வந்து வட்டார மொழியில் எழுதப்பட்டு இருக்கின்றது. மங்கள சொல்லோடு ஆரம்பிக்கின்றது. அடுத்தது தானம் வழங்கியவரின் பெருமையை சிறப்பித்து சொல்லுகின்றது. வழங்கப்பட்ட ஆண்டு, அந்த கல்லை பொறித்தவரின் பெயர், இது எல்லாமே வந்து அந்த கல்வெட்டுகளில் இடம்பெற்று இடம்பெற்றிருப்பதை நம்மளால் காண முடிகின்றது. அரசர்களின் மரபு முறை மிக தெளிவாக கல்வெட்டுகளில் சொல்லப்பட்டிருப்ப இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகின்றது. இதன் காரணமாக நம்ம வந்து வரலாற்றை வந்து அறிந்து கொள்ளவும் உதவுகின்றது. அதே போல் ஒரு மன்னனின் ஆட்சி ஆண்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. களி, கொல்லம், சக ஆண்டு என்று அது குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நம்மளால் பார்க்க முடிகின்றது. இதை தவிர மக்களின் பழக்க வழக்கங்கள், பண்பாடு, சமய நெறி, வாணிபம், வர்த்தகம், வரி வகைகள், நீதி வழங்கிய முறை போன்றவையும் இந்த கல்வெட்டுகளில் செதுக்கப்பட்டிருக்கின்றன.
ஆட்சி முறை, ஆட்சி முறை பிரிவுகள், பல்வேறு அலுவலர்களின் பெயர்கள், அவர்களுக்குரிய அதிகார வரம்புகள் இவையும் இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த கல்வெட்டுக்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழி, வட்டெழுத்து, சமஸ்கிருதம், கிரந்தம் போன்ற எழுத்து வகைகளில் எழுதப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கின்றோம். ஸோ பண்டைய வரலாற்றை ரொம்ப தெளிவாக நம்ம அறிய நம்பகத்தன்மையோடு இருக்கக்கூடியதாக இந்த கல்வெட்டு இருக்கின்றது. ஒரு நாட்டின் அரசியல், பொருளாதாரம், பண்பாடு போன்றவற்றை பற்றி நாம் விரிவாக அறிந்து கொள்ளவும் கல்வெட்டு உதவுகின்றது. நன்றி.